எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். ஏழு வகையான டிப்ஸு, எனக்கு தெரிஞ்ச டிப்ஸு, அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சது. இதெல்லாம் வந்து நான் ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சு வயசில் வந்து எனக்கு நான் பண்ணது செஞ்சுக்கிட்டதுனால வந்து ரொம்ப ஈஸியானது தான். அது வந்து நம்ம சொல்லலாம், சரி இந்த வயசில் நம்ம அதை போட்டுலாம் காமிக்கணும் செய்யணும்னு எனக்கே ஒரு மாதிரி இருந்து, சரி நம்ம சொன்னால் அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால நம்ம வந்து ஏழு விதமான டிப்ஸ் வந்து பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட்டில் வந்து எனக்கு சரியாகவே தூக்கம் வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல, ரெண்டு மணி மூணு மணி ஆனாலும் தூக்கம் வரல, விடியற் காலையில் தான் நான் தூங்குறேன், தூக்கமே வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியல எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அது என்ன பிரச்சனைனே தெரியாது, ஆனால் தூக்கம் மட்டும் வராது. நல்லா நைட்டில் நிம்மதியாக தூங்கணும்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். பால் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு டம்ளரில் பால் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு மில்லி இல்லை இரநூறு மில்லி அளவுக்கு வந்து நீங்கள் பால் காய வச்சு ஒரு டம்ளரில் சேர்த்துக்குங்க. தேன் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போதும். தேன் இந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நைட்டில் வந்து தூங்கும் போது இந்த பால் நீங்கள் குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா தூக்கம் வந்து அவ்வளோ நிம்மதியான தூக்கம். தூக்கமே வரல எனக்கு, நைட்டில் தூங்கவே முடியல, புரண்டு புரண்டு படுக்கிறேன் தவிர எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் தூங்கும் போது பால் காய வச்சு தேன் இந்த மாதிரி கலந்து குடிச்சிட்டு நீங்கள் போய் படுத்தீங்கன்னா ஒரு நல்ல நிம்மதியான தூக்கம் தூங்கலாம். ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இது. ரொம்ப சில்லுன்னு இல்லாமல் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு, நம்ம காப்பி டீ பாலெல்லாம் எப்படி குடிப்போம் சூடாக, அந்த அளவுக்கு சூடாக குடிச்சிட்டு படுக்கும்போது நல்லா படுத்த உடனே ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா நிம்மதியான தூக்கம் வரும். நிறைய பேருக்கு வந்து உதடு வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும். அந்த உதடு வந்து ரொம்ப அழகாக நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸு தான். பாருங்கள், நம்ம வீட்டில் தினமும் சமையல் செய்கிற கொத்தமல்லி தான். இதை நம்ம நல்லா அரைச்சி சாறு எடுத்து தூங்கும் போது நைட்டில் உதடு ஃபுல்லாக வந்து இது வெறும் நம்ம தண்ணி விடாமல் சாறு சும்மா பிசைஞ்சு ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு நம்ம அந்த சாறு எடுத்தாவே ரொம்ப நல்லா ஈஸியாக சாறு வரும். அதை எடுத்து நம்ம உதட்டில் வந்து ஃபுல்லாக பூசிட்டு நைட்டில் படுத்துட்டிங்கன்னா தினமும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் நாலு அடிவில் பார்த்தீங்கன்னா உங்கள் உதடு வந்து ரொம்ப கொஞ்சம் லைட்டாக ரோஸ் கலராக மாதிரி அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் இந்த பொண்ணு ஒரு மாதத்துக்கு முன்னே பார்த்தோம் உதடு இவ்வளோ கருப்பாக இருந்தது, இப்போ பாரு ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களையே அவங்க கேட்பாங்க, என்ன பண்ண இந்த மாதிரி மாறி இருக்கு எங்களுக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் உதடு. இந்த கொத்தமல்லியை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸு தான் இது. நிறைய பேருக்கு வந்து எனக்கு பல்லு கூச்சமாக இருக்குது, ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு சவுண்டு கேட்டாலும் ஒரு மாதிரி பாத்திரம் கழுவும் போது ஒரு மாதிரி கீ கீக்குன்னு சவுண்டு வந்தாலும், இல்லை தட்டு வச்சுட்டு நம்ம சாப்பிடும் போது தரையில் இழுப்போம், அந்த சவுண்டு கேட்டால் கூட எனக்கு பல்லு கூச்சமாக இருக்குது, சில்லுன்னு ஒரு ஐஸ் வாட்டர் குடித்தாலும் பல்லு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஜிலு ஜிலான்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து பல்லுக்கு தான் வந்து பிரச்சனையே இருக்குன்னு சொல்லுவாங்க. எதை ஏதாவது சாப்பிட்டாவே கொஞ்சம் ஐஸ் வாட்டர் மாதிரி சில்லுன்னு இருந்தாவே ஒரு பழம் ஜூஸோ பழம் ஃப்ரிட்ஜில் வச்சு உடனே எடுத்து சாப்பிட்டாலும் இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடும்போது எனக்கு எப்பவுமே பல்லு கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப ஈஸியாக, அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக அந்த பல் கூச்சத்தை வந்து சரி பண்ணிடலாம். நான் பாருங்கள் புதினா எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் புதினா வந்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெறும் இலை மட்டும் எடுத்து நல்லா வீட்லேயே நிழலில் வந்து காய வைங்க. இல்லை நிழலில் காய வைக்கிறதுக்கு லேட் ஆகுதுன்னா வெயிலில் ஒரு பாதி நாள் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்லேயே வந்து காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி தூளாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது ஒரு டீஸ்பூன் நம்ம அளந்து போட்டுக்கலாம். ஒரு கப்பு நிறையா நீங்கள் இந்த தூள் புதினாவுடைய இலையை பவுட்ரு போடுறீங்கன்னா அதில் ஒரு டீஸ்பூன் வந்து நீங்கள் தூள் உப்பு சேர்த்துங்க. புதினா அரைச்ச அந்த பவுடரில் தூள் உப்பு சேர்த்து ரெண்டு மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுங்க. காலையில் வந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணுவீங்க இல்லையா, பல்லு தேய்க்கும் போது அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த புதினாவுடைய பவுடரும் உப்பு கலந்து வச்ச இந்த தூளை எடுத்து கையில் எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுட்டு கையில் எடுத்து நம்ம வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிவிடுங்க. நல்லா பண்ணி வாயை கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் உங்களுக்கு அது தேய்ச்சது அப்படியே விடுறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னா அப்புறம் நீங்கள் வந்து பேஸ்ட்டு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு எழுந்த உடனே நம்ம பல்லு தேய்க்கிறது வந்து இந்த புதினாவும் உப்பு சேர்த்த பவுடரில் தான் வந்து நம்ம பல்லு தேய்க்கணும். அப்படி நீங்கள் தினமும் தேய்ச்சிட்டு வரும்போது பல் கூச்சமே இருக்காது. தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். அது எதனால் பிடிக்குதுன்னா, அம்மா வந்து நம்ம தாய்ப்பால் கொடுக்குறோம் குழந்தைங்களுக்கு, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து குழந்தைங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது. நம்ம ஒரு கூலிங்காக, அதாவது பழம் ஜூஸு, சாப்பாட்டில் இந்த மாதிரி சொரக்காய், இந்த பீர்க்கங்காய் அந்த மாதிரி வந்து நீர் சத்துள்ள பொருளெல்லாம் எடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். அம்மாவுக்கு சளி பிடிச்சாலும் குழந்தைங்களுக்கு பிடிக்கும். நம்ம சாப்பிட்ற உணவால் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு மாதிரி நெஞ்சில் கொர கொரன்னு ஒரு மாதிரி இழுக்குது, மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகுது, குழந்தைங்களுக்கு வந்து என்னன்னே தெரியாமல் அழுது, சளி ரொம்ப பிடிச்சிக்கிச்சு அப்படின்னும் போது நீங்கள் பயப்படவே வேணாம். நம்ம பால் கொடுக்குறோம் இல்லையா குழந்தைங்களுக்கு, அந்த பால் பாலாட்டில் கொஞ்சோண்டு கறந்து எடுத்து அதில் வந்து இந்த துளசி எடுத்து சாறு நல்லா இடித்து பிசைஞ்சு ஒரு மூணு நாலு சொட்டு அந்த பாலில் வந்து கலந்து நீங்கள் குழந்தைக்கு கொடுத்துருங்க. அப்படி கொடுக்கும்போது குழந்தைக்கு வந்து சளி தொல்லை வந்து சீக்கிரமாக சரியாயிடும். சளி மார் சளியாக இருந்தாலும் அந்த சளியெல்லாம் அறுத்து வெளியே வந்துடும். நம்ம டைரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து சாறு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால தான் தாய்ப்பாலில் ஒரு சின்னதாக ஒரு பாலாடை எப்போயுமே நம்ம காரம்லாம் ஊற்றுவோம் குழந்தைங்களுக்கு, பாலும் பாலாடில் குடிக்க வைப்போம், பாட்டில் இல்லாமல் பாலாடெல்லாம் குடிக்க வைப்பாங்க அப்போல்லாம். அந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே பாலாடுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பாலாடியில் ஃபுல்லாக ஒரு பால், நம்ம தாய்ப்பால் தான் கறந்து எடுத்துக்கணும். தாய்ப்பால் கொடுக்குறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த பால் எடுத்து அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு, நம்ம சொட்டாக தான் விடணும். நம்ம நல்லா கசிக்கு ஒரு அரை பாலாடு பாலில் வந்து கலந்து கொடுக்கக்கூடாது. துளசியும் வந்து ஒரு விதமான நெடி தான் அது, அதனால் அதிகமாக கொடுத்தாலும் பிரச்சனை. ஒரு ரெண்டு மூணு சொட்டு பாலில் கலந்து குழந்தைக்கு குடிக்க வச்சிட்டிங்கன்னா அந்த சளி இருந்தாலும் சரி அதெல்லாம் அறுத்துட்டு வந்துடும். நல்லா குழந்தைங்க வந்து நைட்டில் நல்லா நிம்மதியாக நல்லா தூங்குவாங்க. இதனால் வந்து எந்த பிரச்சனையும் வராது துளசியால்.
ஸோ அதுவும் நான் சொல்லிடுறேன், அதிகமாக கொடுக்காதீங்க. ரொம்ப சளியாக இருக்குது, நான் ஒரு அரை பாலாடை பாலில் வந்து ஃபுல்லாக ஊற்றி கொடுத்துட்டேன் அப்படிலாம் கொடுக்காதீங்க. ரெண்டு சொட்டு இல்லைன்னா மூணு சொட்டு நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி சொட்டு சொட்டாக ஒரு ரெண்டு மூணு சொட்டு அந்த பாலில் விட்டு நல்லா கலந்துட்டு குழந்தைக்கு குடிக்க வச்சுடுங்க. சளியெல்லாம் இருந்தாலும் குழந்தைங்களை வந்து சூப்பராக சரியாயிடும். நிறைய பேருக்கு வந்து எப்படி ப்ரஷ் பண்ணாலும் பல்லு வந்து கரையாகவே இருக்குது, மஞ்சளாக இருக்குது, பல்லு வந்து வெள்ளையாக பளிச்சுன்னு இல்லை. அது ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம பல்லு வந்து ரொம்ப வெள்ளையாக பளிச்சுன்னு இப்போ செய்ய போகிறோம். எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது தான் தூளுப்பு. பாருங்கள், தூளுப்பு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டில் கொட்டிக்குங்க. ப்ரஷ் எடுத்துங்க. ப்ரஷ் வந்து தண்ணியில் தொட்டுட்டு இந்த உப்பை வந்து இப்படி எடுத்து ப்ரஷ் விட்டு இப்படி நினச்சிங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டுக்குங்க. இந்த உப்பு ப்ரெஷ்ஷில் வச்சு நனைச்சிட்டு அது மேலே வந்து லெமன் ரெண்டு மூணு சொட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க. டெய்லி காலையில் வந்து இந்த மாதிரி பல்லு தேய்ச்சிட்டு வரும்போது பல்லு வந்து நல்லா பளிச்சுன்னு இந்த லெமன் ஜூஸ் போடுறதுனால உப்பு ரெண்டும் சேர்ந்து நமக்கு வந்து சின்ன சின்ன கரைங்கெல்லாம் சைட்லலாம் இருக்கும். அதெல்லாம் கூட நமக்கு வந்து பல்லு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும், வெள்ளையாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஓ ஒரு உப்பு லெமன் வச்சு இந்த அளவுக்கு நம்ம பல்லு கரையாக இருந்தது இப்போ நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வீட்டிலே செஞ்சு நம்மளுடைய பற்கள், நம்ம உடம்பு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பாதுகாத்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து பித்தம் வந்து அதிகமாக இருக்குது, தலை சுற்றல் வருது, வாந்தி வருது. காலையில் ப்ரஷ் பண்ணாவே நிறைய பேருக்கு வந்து பித்தம் தான் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஈஸியாக வந்து டெய்லி நம்ம இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை, அதிகமாக பித்தம் இருந்தால் டெய்லி கூட காலையில் குடிக்கலாம். அப்படி இல்லையா எப்பப்போ உங்களுக்கு அந்த மாதிரி வாந்தி வருதோ தலை சுற்றல் வருதோ பித்தத்தால் வர தலை சுற்றல் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து புதினா கிடைக்கும். இல்லைன்னா கடையில் கூட டக்குன்னு கிடைக்கக்கூடிய பொருளை தான் லெமனும் புதினா. அதை வச்சு தான் இப்போ நம்ம வந்து ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். தண்ணி வந்து நல்லா காயட்டும். தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு தண்டு புதினா எடுத்து இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த புதினா இலையை வந்து தண்ணியில் சேர்த்துடலாம். ஸ்டவ் கம்மியில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்கிட்டோம். இந்த இலை வந்து புதினா இலை நல்லா கொதித்து பச்சையாக வந்து அந்த சாரெல்லாம் தண்ணியில் இறங்கணும். புதினா தண்ணியில் சேர்த்து பாருங்கள், நல்லா கொதித்து இந்த கலர் மாற அளவுக்கு சாரெல்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு டம்ளரில் வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கொதிக்க வச்ச புதினா தண்ணி கூட பாதி லெமன் எடுத்து சாறு மட்டும் எடுத்துக்கலாம். இந்த லெமனை வந்து புதினா தண்ணி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா சூடு ஆறட்டும்னு சொல்லிட்டு இந்த தண்ணி வந்து நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பித்தத்தால் வர தலை சுற்றல் எதுவா எதுவாக இருந்தாலும் சரி இதை வந்து சீக்கிரமாக குணப்படுத்தும், சரியாயிடும். காலையில் வந்து நிறைய பேருக்கு வந்து ப்ரஷ் பண்ணாவே பித்தம் தான் வரும். மஞ்சள் கலரில் வெள்ளை கலரில் அப்படியே வாந்தி எடுப்பாங்க, வயிறே அப்படியே வந்து பெரட்டும், அந்த அளவுக்கு வந்து பித்தம் வந்து சேர்ந்துடும். அது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற லெமன் வச்சு புதினா வச்சு சரி பண்ணிக்கலாம்.
புருவம் வந்து எப்பவுமே ஆண்களுக்கோ பெண்களுக்கோ ரொம்ப அடர்த்தியாக நல்லா நீளமாக அழகாக வந்து ஒரு வட்டமாக இருக்கணும். அப்போ தான் வந்து முகமே அழகாக இருக்கும். கண் புருவம் வந்து அடர்த்தியாக நல்லா இருக்கணும்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்கங்க. விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு நைட்டில் வந்து கையில் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக அடர்த்தியாக தடவி விட்டுட்டு நீங்கள் படுத்துருங்க. காலையிலேருந்து நம்ம குளிக்க போகிறோம், முகம் கழுவ போகிறோம். அப்போ கழுவிட்டு வரும்போது இந்த மாதிரி தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது முடியே புருவத்தில் இல்லைனாலும் முடி நல்லா முளைச்சி வரும். பளிச்சுன்னு இருந்தாலும் வெள்ளை மாதிரி சம்படை மாதிரி இருந்தாலும் நல்லா கருமையாக அடர்த்தியாக சூப்பராக வரும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ஏழு டிப்ஸில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதை வந்து பார்த்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.